ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் பால் கீரை வச்சு தாங்க ஒரு சூப்பரான பொரியல் வந்து செய்ய போகிறோங்க. இது நம்ம செடியிலிருந்து பிடுங்குறப்ப தண்டை ஒடிச்சோம்னா பால் வருங்க. இது வந்து பாலூட்டும் தாய்மார்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நோய் சக்தி தரக்கூடிய கீரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து நம்ம தோட்டத்து பகுதிகளில் வந்து இந்த கீரை வந்து வருங்க. கடைகளில் கிடைக்குமான்னு எனக்கு தெரியலிங்க. ஆனால் நான் ரொம்ப காலமாக வந்து தோட்டத்தில் வந்து வச்சு வீட்டு தோட்டத்தில் வந்து வச்சு வளர்த்திட்டு தான் இருக்கிறேங்க. இது இது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. பொரியல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சாம்பார் எதில் வேணாலும் நம்ம சேர்த்து செய்யலாங்க. கூட்டு எப்படி வேணால் செய்யலாங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது பாருங்கள், இதனோட தண்டு பகுதி வந்து கீரை வந்து நல்லா அப்படி கொத்தோட ஒரு நாலஞ்சு இலைகள் விட்டு அதுக்கப்புறம் வந்து தண்டு பூ இது போல் வந்து இதில் வந்து மொட்டு விட்டு இது போல் வந்து பூ வந்து நம்மளுக்கு பாருங்கள் நல்லா பெருசாக காட்டுறேன். இது போல் தண்டு பகுதி விட்டு இது வந்து மொட்டு விட்டுருக்குதுங்க. இது வந்து வெள்ளை கலரில் பூ வந்து வருங்க. இதை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இல்லை நீங்கள் உங்கள் வீட்டில் சமைக்கிறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கீரைக்கு நீங்கள் என்ன பேர் சொல்லுவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த கீரையை கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. அதை பொடுசாக நம்ம நறுக்கி எடுத்துக்கலாங்க. ஈஸியாக நம்ம டக்குன்னு இதை செஞ்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுக்கறக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாங்க. நம்ம இது போல் வச்சுட்டு நல்லா பொடுசாக நம்ம நறுக்கி எடுத்துக்கலாங்க. இதை பாருங்க, இது போல் நல்லா பொடுசாக நம்ம நறுக்கி எடுத்துக்கலாங்க. இது பால் பசலைக்கீரை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லுவோங்க. முட்டி வலி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது இது போல் கட் பண்ணி வச்சுட்டு வாங்க இப்போ எப்படி சமைக்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. நம்ம வாணலி காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேங்க. எந்த கீரையாக இருந்தாலும் நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா மணமாகவும் இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் செக்குனா தான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சதும் தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சு வரட்டுங்க. கடுகு நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. கடுகு பொரிஞ்சதும் நாம் சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வெட்டி வச்சுக்கிறேங்க. அதை சேர்த்துக்கலாங்க.
கூடவே ஒரு பத்து பல் பூண்டு வந்து வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. இதை நம்ம பொன்னிறமாக வதக்கலாங்க. ரொம்ப பொன்னிறமாக வதங்க வேண்டியது இல்லைங்க. கண்ணாடி பதத்துக்கு மாறின மாறி லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்தவுடனே நம்ம வந்து இதில் வந்து கீரையை சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், லைட்டாக நம்மளுக்கு அந்த ஓரங்கள்லாம் வந்து கலர் சேஞ்ச் ஆகி பொன்னிறமாக வர ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க கீரையை. கீரையோடு சேர்ந்து நம்மளுக்கு வெங்காயம் வெந்து வந்துருங்க. ரொம்ப ப்ரௌன் கலராக வள வறுக்க வேண்டியது இல்லைங்க. இப்போ இந்த கீரையை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்ந்துட்டு இதை எல்லாத்தையும் நம்ம கலந்து விடலாங்க. இப்போ இது போல் எல்லா இடத்துலையும் அந்த வெங்காயம் எண்ணெய் எல்லாம் படும்படி கீரையில் நல்லா கலந்து விடணுங்க. அந்த மஞ்சத்தூள் எல்லாமே கலந்து வரும்படி மிதமான தீயிலே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டோம்னா நம்மளுக்கு அந்த கீரையிலேருந்தே இது போல் தண்ணி வருங்க. லைட்டாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் பசவுத்தன்மை இருக்கிற மாதிரியே தெரியுங்க. ஆனால் அவ்வளோ பசவுத்தன்மை வந்து வலுவழுப்பெல்லாம் இருக்காதுங்க. கொஞ்சமாக இப்போ இது கூட இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாங்க. உப்பு சேர்த்து கலந்துட்டு நம்ம இந்த கீரை நல்லா வெந்து வர வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து மூடி வச்சிடலாங்க. மிதமான தீயிலேயே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா ஒரு ஃப்ளேவராக கீரை வந்து நம்மளுக்கு வெந்து நல்லா கமகமன்னு வாசம் வருது பாருங்கள். அந்த தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு நம்மளுக்கு வற்றி வந்துருங்க. தண்ணியெல்லாம் எதுவும் நம்ம ஊற்றவே வேண்டியது இல்லைங்க. கீரையிலேருந்து தண்ணி வருங்க நம்மளுக்கு, அதுலேயே நம்மளுக்கு வெந்து வந்துருங்க. இப்போ இதில் நம்ம காரத்துக்கு தேவையான அளவு வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிறேங்க. கீரைக்கு தகுந்தாற் போல் நம்ம காரத்துக்கு தகுந்தாற் போல் சேர்த்துக்கலாங்க. வரமிளகாய் தூள் சேர்த்ததை விட இது போல் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துனிங்கன்னா நல்லா இருக்குங்க. சாதத்தோட பிசைஞ்சு கூட சாப்பிட்லாங்க. சப்பாத்தி மேலே வச்சு ரோல் மாதிரி சுருட்டி கூட சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சேர்த்துட்டு இதோட பச்சை வாசம் போகிறக்காக வேண்டி நம்ம வந்து ஒரு நிமிஷம் தட்டு வச்சு மூடி வைக்கலாங்க. மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தேங்காய் துருவல் வந்து இது மேலே தூவி விட்டுறலாங்க. தூவி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாங்க. ஒரு நிமிஷம் இருந்து நம்ம ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாங்க.
நல்லா ஜூஸியாக நம்மளுக்கு கீரை உதிரி உதிரியாக பாருங்கள், உதிரி உதிரியாக நம்மளுக்கு வந்து கீரை ஒன்றுக்கு ஒன்று சேராமல் சூப்பராக நம்மளுக்கு வெந்து வந்துருச்சுங்க. நம்ம இது போல் செஞ்சு சாம்பார், ரசம், தயிர் சாதம், இப்போ ஒரு பருப்பு கடையில் எதோடு வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இது சாப்பிட்றதுக்கு. ஒரு நிமிஷம் கலந்து விட்டு நம்ம இறக்கிலாங்க. இறக்கிட்டு ஒரு தட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. சூப்பராக நம்மளுக்கு கமகமன்னு சுவையான பால் பசலைக்கீரை பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையாக இருக்குங்க இது சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இது போலயே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.